ஆஹா சூப்பர். ஏய் ஆஹா அருமையான மாடியா. Super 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 மாடு. ஏய் ஆஹா இருக்குது. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர். ஓட்ட ஓசியில ஓட்ட, ஓசியிலே ஓட்ட விட போது. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. கரூர் விக்கி மாடியா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. இந்த மாதிரி தங்க காசு, அமைச்சர் வழங்கும் தங்க காசு. ஆஹா சூப்பர் மாடு, அமைச்சர் வழங்கும் தங்க காசு. மாட்டுக்கார் மேல இருக்க ஓசியில ஓட்ட வாங்கிறாத. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. விக்கி மாடு, கரூர் விக்கி மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுது.
குருத்துறை மாவீரன் பவித்திரன் நினைவாக லிங்கை மன்னன் கோவை மாவட்டம்.
அது முரட்டு மாடா இருக்கு. அருமையான மாடு. ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி பார்ப்போம்.
கமிட்டி ஒரு நிமிஷம். கமிட்டி கமிட்டி இங்க முன்னாடி சைட்ல பாருங்க.
ஆ சார் சூப்பர் சூப்பர். அப்படி போட தம்பி, சந்தேகம் இல்லாம புடி, சந்தேகம் இல்லாம புடிச்சு போனோம், சந்தேகம் இல்லாம புடிச்சு போ. அப்படி புடி, ரெண்டு ரெண்டு, அப்படி புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர், புடிச்சு போ. மாடு புடி மாடு.
கமிட்டி இங்க பாருங்க. கமிட்டி முன்னாடி பாருங்க. கமிட்டி இங்க இந்த ரெண்டு சைடுல இருக்கவங்கள பூரா சேஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் மாடை ஸ்டாப்.
ஏ மாடு உட்காருப்பா, கேட்ட போட்டுப்பா, கேட்ட போட்டு, ஏ கேட்ட போட்டு புடி.
மாடை ஸ்டாப் பண்ணுங்க.
சொன்னா கேப்பியா?
இந்த ரைட் சைடு பாருப்பா.
போட்டாலும் கட்டம். கொண்டையம்பள்ளி வினோ தம்பி,
அப்படியே இந்த டாடா ஏஸ்ல இருக்க பவுன்சர்ஸ் லெஃப்ட் சைடுல அனுப்புங்க.
வினோ தம்பி. ஆ ஏ வருதுப்பா, புடிச்சு பாரு. ஒரே ஆள் புடி.
சைடுல அனுப்புங்க.
மாட்டுக்கு தள்ளி போயிரு, மாட்டுக்கு தள்ளி போயிரு, பரிசு கிடையாது. மாட்டுக்கார் தள்ளி போ, எல்லாம் கொடுத்து ஆண்டி போயிடணும். மாட்டுக்கார் தள்ளி போயிடணும், இல்லைன்னா பரிசு இல்ல. பாத்துக்க, புடிச்சு பார். ஒரே ஆள் புடி. உள்ளே கட்டை பொழக்குதுப்பா, பொழக்குது, உள்ளே கட்டை பொழக்குது. புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரே ஆள், ஒரு ஆள் புடி பாப்பா, புடிச்சு பார். ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் கப்பல் டூ. புடிச்சு பாரு.
அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உணவு அருந்தி மகிழுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர், அருமையான படி. அப்படி போ. சூப்பர் மாடு, மாடு கப்பல் வெற்றி பெற்றது. அப்படி சேலம் மாவட்ட மாடு. ஒரே ஆள், ஒரே ஆள். சேர்மன் எப்பா வீரர்கள் எச்சரிக்கை. எதிர்த்தாப்புல மாடு வருது, எதிர்த்தாப்புல மாடு வருது, எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை.
கமிட்டி கமிட்டி ஒரு நிமிஷம்.
எப்பா எச்சரிக்கை தம்பிகளா, சேஃப்டியா நின்றுக்க, சேஃப்டியா நின்றுக்கங்க.
அங்கிட்டு.
அப்பவே சேருக்கு ஓட்ட விழுது. ஆஹா சூப்பர். ஆ எங்க ஆயி அப்படி இன்னொரு குத்து குத்து. ஆ போட்டோம், போய்கிட்டே இரு. ரைட்டு. எப்ப இந்த மாதிரி வெற்றி பெற்றது? இந்த மாதிரி வெற்றி பெற்றது. அடுத்ததாக சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி பஞ்சு மாடு.
சேர்.
மாட்டின் பேர் ருத்ரன். மாட்டின் பேர் ஏ என்னையா மாத்தி கொடுக்குறீங்க? கோவை தெற்கு மாவட்ட திமுக சார்பாக இந்த மாடு. மாட்டின் பேர் வெள்ளக்குட்டை. புடிச்சு பாரு, ஒரே ஆள் பிடி. வெள்ளக்குட்டை.
பாத்து. ஆ அப்படி பிடி, அப்படி பிடி, அருமையான புடி, சூப்பர் புடி. அப்படியே சந்தேகம் எல்லாம் பிடிச்சுக்க, சந்தேகம் எல்லாம் பிடிச்சுக்க. அப்படியே புடி, அப்படியே புடி. மாடு புடி மாறா தம்பி, வாடா தம்பி. தேனி
பரிசுகளை வழங்குகிறார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
தேனி ஸ்ரீ அண்ணாமலையார் கார்ஸ் பி முருகன்,
மாடை பார்த்து அனுப்புங்க கமிட்டி. மாடு நிக்குது.
பி முருகன் சுந்தரவல்லியம்மன் கோவில் மாடு. அங்கேயும் குருசு மாடியா புடிச்சு பாரு, ஒரே ஆள் புடி பாப்பா, புடிச்சு பாரு, ஒரே ஆள்.
தம்பி கயிறு போடுங்க, கயிறு போடுப்பதுக்கு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.
ஆஹா சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. ஆம்புலன்ஸ் வருது, மாடு உட்காருங்க. ஆம்புலன்ஸ் வருது, மாடு உட்காரு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மாடு அவுக்க வேண்டாம்.
ஆம்புலன்ஸ் வருது. கேட்டுக்கு பின்னாடி போக பாக்குது. ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. சூப்பர், ஒரே ஆள் பிடி. மாட்டுக்கார உள்ள வராத, பரிசு இல்லாம போயிடும். ஆ புடிச்சு பாரு, ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள், ஒரே ஆள், சத்தியமெல்லாம் பிடி, ஒரு ஆள், ஒரே ஆள் பிடி. மாடு புடி மாடு.
அரசு
பொள்ளாச்சி வடுகை கோவில் மாடு, வடுகை கோவில் மாடியா பொள்ளாச்சி.
அரசு கூடுதல் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சார்பாக அண்டா.
ஒரு அண்டா, அண்டா புடிச்சு பார். ஏ மாடு, ஏ எச்சரிக்கை தம்பி, மாடியா பின்னாடி மாடியா, மாட்டுக்கார விளக்காத, மாட்டுக்கார விளக்கூட தம்பி. ஏய் ஏய் மாடுங்க தம்பி, ஏய் சொன்னா கேட்க மாட்டியா? ஏய் ஏறு வெளியே போயிருங்க. என்ன சவுண்டு? உன் வேலை இங்கே காமிக்க கூடாது. பொள்ளாச்சி வடுகை கோயில் மாடு புடிச்சு அப்படியா, ஒரே ஆள் புடா, அப்படி புடா, சந்தேகம் புடா தம்பி, புடிச்சு பாருடா, அப்படி புடா தம்பி. வார தம்பி, மாடு புளி மாடுறா, வார பரிசு வாங்கிக்கிறா. அடுத்த டோக்கன் மாடு முத்துப்பட்டி எம்பி பாலசுப்ரமணியன் நினைவாக வந்த மாடு, முத்துப்பட்டி தாம மாடு, போலீஸ் வினோத் பிரஸ் மாடியா. மாட்டின் பேர் புலி, புலி, மாட்டின் பேர் புலி. புடிச்சு பார், ஒரே ஆள் புடி,
புளியப்புடி பரிசு காத்திருக்குது.
புடிச்சு பார், ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி. ஏய் மாடு வெளியிட்டு பாட்டக்கன, புலி வருதியா? புடிச்சு பாரு, புலி வருது. மாடை வெளியேத்துப்பா பாபு, சீக்கிரம் ஏத்துங்கப்பா, மாடு நிறைய இருக்குப்பா, அவுக்கணும். முத்துப்பட்டி எம்பி எப்பா வெளியேத்துப்பா, மாடை ஏத்துங்க, வெளியேத்துங்க.
என்னப்பா பண்ற நீ?
ஏய் போடா முத, சொல்றதை கேள்ற, போடா முத, நீ போ, அவன் வருவாங்க, நீ போ முத. போயாச்சு, ஏன் என்ன?
ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி. மாட்டின் பேர் புலி. நீ வெளியே போயா போக மாட்டியா? சொன்னா கேட்க மாட்டேன் உனக்கு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு கண்ணம்பாளையம் பேரு புகழ்பெற்ற சிலம்பரசன் உடையார். மாட்டின் பெயர் கருப்பன். தங்க காசு. இந்த மாட்டுக்கு தங்க காசு. புடிச்சுப்பா தங்க காசு. இந்த மாட்டுக்கு தங்க காசு.
மாவட்ட
ஒரே ஆள் பிடி வைப்பா, ஒரே ஆள் பிடி. இந்த மாட்டுக்கு தங்க காசு.
தளபதி முருகேசன் தங்க
புடிச்சுப்பார். ஒரே ஆள். சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாவட்ட செயலர்
கலை அவர்கள் அலறியா புடிச்சுப்பார். கலையா புகழ்பெற்ற மாடு கலை மாடு. கனவேந்தல் கலை மாடு. புடிச்சு பாரு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கோங்க. பாரு, டோக்கன் கொடுக்கல. கலைமாடா இந்த மாடு கலைமாடு தான். அருமையான கலைமாடு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மதுக்கரை ஒன்றியம் சிங்கம் ராஜேந்திர ராஜசேகரன் சார்பாக வந்த மாடு. புடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் பாருங்க.
இந்த மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சென்னை ஏபி பிரஸ் மாடியா, அருமையான மாடு. ரகு ஐயா வேலையா தீயா Jallikattu பெருவை காலை ஏ கே ரகு. அவரை வெளியே விடுங்க, பிடிங்க, இழுங்க. அப்படித்தான் அப்படித்தான். ஆ புரோட்டா போட்டு விடுங்க. நன்றி சார். ரொம்ப வெள்ளாங்குளம் மாதிரியா ஐயாவும் மாடு. சூப்பர் மாடு. ஆஹா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுயா. அடுத்த டோக்கன். அடே வேமா வாரே.
அரசு வழக்கறிஞர்
மாவட்டம் ராஜாக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் என்எஸ்டி வினோத் முத்தியாமதியா. கருப்பேரியா புடிச்சு பாரு. ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் புடிச்சு பாரு. கருப்பேன் என்எஸ்டி வினோத் முத்தியாமாரு. ஏ ஏ கவுரர் இழுத்துங்க. ஏ கவுரர் புடி புடிச்சு உள்ள இல்ல உள்ள இல்லையா மாட்டை உள்ள இல்லைங்க. ஏ ராஜாக்கூர் வினோத் வினோத் மாதிரியா அருமையான மாடு. என்எஸ்டி வினோத் முத்தியாமாரு. ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி பாப்பா, ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடு. புடிச்சு பாரு. மாட்டின் பேர் கருப்பேன். ஆஹா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கங்க.
கோவையில் செல்
தேனி மாவட்டம் கம்ப புதுப்பட்டி வரராஜ கோயில் மரியா. மாட்டின் பேர் ராசா. புடிச்சு பாரு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள். சந்தேகம்லாம் பிடி, ஒரே ஆள். சந்தேகம்லாம் பிடி. அப்படி பிடி, அப்படி பிடி, அப்படி பிடி. மாடு பிடி மாடு. சேலம் மாவட்டம் பழனியாபுரம் நால்ரோடு வீரத்தமிழ்ச்சி சௌமியா மாடு. புடிச்சு பார். வீரத்தமிழ்ச்சி சௌமியா.
ஒரு ஆளு, ஒரே ஆள் இப்படி பார்ப்பான். ஒரு ஆளு வீர தமிழ்ச்சி சௌமியா மாடியா புடிச்சு பாரு, அருமையான Maadu. ஆஹா, ஏய் ஏ தொந்தரவு பண்ணாத, அப்படி இப்படி அவன் புடிச்சு போட்டான். அப்படியே Maadu புடி Maadu. பாலா தம்பி ஏழாம் நம்பரு பரிசு வாங்கிக்க. ஏ ஏ மாட்டுக்கே தம்பி பொன்னியா தேவர் மாடியா. மாட்டின் பேர் மணி. புடிச்சு பார், மாட்டின் பேர் மணி. கூடுதல் அரசு வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் சார்பா வந்த மாதிரியா. மாட்டின் பேர் முனி. புடிச்சு பார், ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் புடிச்சு பாரு, அருமையான Maadu. அண்ணே கொஞ்சம் Maadu வேகமா கொண்டு வாங்க, பின்னாடி வேகமா போடுங்க. ஆஹா சூப்பர் Maadu, அருமையான Maadu. தடைக்குலாம் போகக்கூடாது. ஏய் தொட்டா குத்துவேன் பாத்துக்க. Maadu வெற்றி பெற்றது. டோக்கன். மாட்டின் பேர் அழகர்.
புடிச்சு உள்ள போடுங்க சார்.
இந்த சேத்தா தூக்கி வேர்ல உட்கார வைங்க.
ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்காரு சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
ஏரியா வேர்ல வேர்ல வைங்க. சொன்னா கேட்க மாட்டேன்.
ஒரு நிமிஷம் கமிட்டி, சார்.
வேர்ல வேர்ல வைங்க. வேறு ரெண்டு அடியை போடுங்க சார்.
ஒரு நிமிஷம் இருப்பா, இரு.
அப்பதான் கேட்பேன் கேட்பேன். ஆ வேர்ல ஏத்துங்க, அதான் கரெக்ட். வேர்ல ஏத்தி விடுங்க. நாலு மணி தெளிஞ்ச உடனே இறக்கி விடுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேல பணியர் Maadu. சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. அருமையான Maadu.
பரிசுகளை வழங்குகிற மாண்புமிகு தமிழகத்தின்
ஏ டோக்கன் பாரு. ஒரே ஆளு, ஒரே ஆள். கூடுதல் வழக்கறிஞர் சார்பாக அண்டா, அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் சார்பாக அண்டா. ஒரு ஆள் பிடி வைப்போம் அண்டா. அப்புறம் சேர் இருக்கு, எல்லாம் இருக்குப்பா, வாங்கிக்கங்க. கிஃப்ட் பேக்கு எல்லாம் இருக்கு. தம்பி தம்பி ரெடியா இருக்காங்க காவல்துறை, பாத்துக்க. லாடங்க ரெடியா இருக்காங்க. அந்த அக்கா பாக்குறாங்க பாருங்க, அக்கா ரெடியா இருக்காங்க. லாடம் தான் பாத்துக்க.
இளைஞரணியின் இதயம் எங்கள் உதயம்
வேணுமா பேசாம சேட்டை பண்ணா போயிடணும். எல்லை கோடு தாண்டி போ.
சின்னவர் அவர்களின்
மாட்டுக்கார் எல்லை கோடு தாண்டி போயிரு. எல்லை கோடு தாண்டி போ. மாட்டுக்கார் தயவு செய்து எல்லை கோடு தாண்டி போயிரு. இல்ல பரிசு இல்ல, பாத்துக்க. உன் Maadu வரும், வந்துக்கே இருக்க உள்ள குத்துக்குது. ஆ தள்ளி போயிரு அண்ணே தம்பி. மாடுக தயவு செய்து வெளியே போயா.
இளங்காளைகள் சீல
ஆஹா சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தம் பள்ளப்பட்டி Maadu. மாட்டின் பேர் ரோஸ். சூப்பர் Maadu, அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்று பரிசு வாங்கிக்கிறேன். ஆனா வீர சிக்கம்மன் கோயில் Maadu.
Three two seven பாம்பு
மாட்டின் பேர் வீரா. புடிச்சு பாரு, ஒரே எப்படி பாப்பா. கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வழங்கும் உயர் கூடுதல் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வழங்கும் அந்த கிப்ட் பேக்கு சேரு எல்லாம் இருக்கு. ஏய் தோட்டா குத்துவேன் பாத்துக்கா. சூப்பர் Maadu, அருமையான Maadu. Maadu வெற்றி பெறுது. டோக்கன் எஸ் எம் பிரபு புருஷ சூப்பர் மாடுடா. ஆஹா சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. டோக்கன் அண்ணே, டோக்கன். சேர்வை முத்தையா முகேஷ் சார்பாக வந்த Maadu. எல்லியங்கண்டா செந்தில் மரியா. மாட்டின் பேர் மருது. மாட்டின் பேர் மருது. சூப்பர் Maadu. ஆஹா அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது.
பொள்ளாச்சி பைனான்ஸ் சிவா நாகராஜன் கேடி வீரா, கேடி வீரா, ஒரே ஆள் பிடி பிடிச்சு பாரு. சூப்பர் Maadu. ஆஹா, அப்படி சூப்பர் Maadu வெற்றி பெறுது.